இன்றைக்கி நான் ரீசெண்டாக பார்த்த ஒரு பேஷண்ட்டோட ஸ்டோரியை உங்களோட ஷேர் பண்ணிக்க நினைக்கிறேன். This was a young lady, mother of a nine year old child. இவங்களுக்கு ரொம்ப நாளாக ஃபேஸில் வந்துட்டு பெயின் இருந்துச்சு. இந்த பெயின் இந்த ஃபேஸ், ஹெட்டேக் இல்லை, ஃபேஸில் பெயின், ரொம்ப தாங்க முடியாத வலி. எப்போவுமே இல்லை, பட் அட்லீஸ்ட் ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்துட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தாங்க முடியாத வலி வந்துடும். அந்த வலி என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்துட்டு அவங்களால வேறு எந்த வேலையுமே பார்க்க முடியாமல் இருந்துச்சு. முக்கியமாக வந்துட்டு இதுக்கு சில ட்ரிகர்ஸ் இருந்துச்சு அவங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு அவங்க காலையில் ரொம்ப கோல்டான தண்ணி வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணாலோ, இல்லை சம்டைம்ஸ் ஈவன் ப்ரஷ் பண்ணாலும் கூட ஃபேஸில் ஒரு சைடில் அவங்களுக்கு இந்த தாங்க முடியாத வலி வந்துச்சு. இந்த மாதிரி வலி வர்றதுக்கு காரணம் ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா. ட்ரைஜெமினல் நியூரால்ஜியானா என்ன அப்படின்னா, இந்த ஃபேஸ்க்கான சென்சேஷனை கொடுக்கறது ட்ரைஜெமினல் நர்வ் அப்படின்னு நரம்பு. அந்த நரம்பில் வர ஒரு ப்ராப்ளம்னால ஃபேஸில் வர வலி தான் ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா. இந்த மாதிரி வலி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனே உங்களுக்கு அருகாமையில் இருக்க ஒரு நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா தான் இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்தீங்க அப்படின்னா இந்த வலியிலேருந்து உங்களுக்கு கம்ப்ளீட் க்யூர் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது.